ஓம் சாந்தி. அமைதி என்பது மாபெரும் சக்தி. இன்றைய உலகில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்ற புயலுடன் போராடிக் கொண்டும் இறைவனிடம் என் மனதிற்கு நிம்மதி கொடு, நான் என்ன தவறு செய்தேன், இப்பிறவியில் நான் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லையே என்று கூறிக்கொண்டே இருக்கிறோம். புயலின் வேகம் மனதை வேகமாக தாக்கும் போது சிலர் கடவுளை நிந்திக்கின்றனர். வேறு சிலர் மனம் சோர்ந்து போய் கடவுளை கும்பிட்டு என்ன பலன், ஒன்றும் இல்லை என வெறுப்பு கொண்டு விடுகின்றனர். மேலும் நீ ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் என கேட்கிறோம். கொஞ்சம் ஞான சிந்தனை செய்து பாருங்கள். தர்மராஜ், நீதிதேவன் என்றெல்லாம் போற்றுகிறோம். அனைத்து உயிர்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறார் என்றும் கூறுகின்றோம். அப்படியென்றால் நாம் அவருடைய குழந்தைகள் அல்லவா? அப்படி இருக்கும் போது இறைவன் தன் குழந்தைகளுக்கு துக்கம் கொடுத்து வேடிக்கை பார்ப்பாரா? அப்படி இல்லை. ஏதாவது காரணம் இருக்கலாம் அல்லவா? ஆத்மா என்பது ஓர் அழகிய வாசம் நிறைந்த மலர். இந்த சரீரத்தில் இரு புருவத்துக்கு மத்தியில் கண்ணுக்கு புலப்படாத அளவு ஓர் சிறிய புள்ளி வடிவத்தில் நட்சத்திரம் போன்று உள்ளது. கடைகளில் பூஜைக்கு வாங்கும் மலர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாசம் கொண்டது. ஆனால் ஆத்மாவில் தூய்மை, சாந்தி, சக்தி, தெய்வீக குணங்கள், ஞானம், அன்பு, ஆனந்தம் என்ற 7 வாசனைகள் கொண்ட வாடா மலர். முதன் முதலில் ஆன்மீக தோட்டத்தில் நுழைந்து ஆத்மா என்ற மலரின் வாசனைகளை நுகரலாமா? எத்தனை ஆச்சரியமான அழகான மலர்! அதனை பூஜைக்குரிய மலரென்றே கூறலாம். அதனால் தானே சரீரத்தை விட்டு ஆத்மா விலகியதும் தீபம் ஏற்றி பூஜைக்குரிய நிலையில் வைக்கிறோம். இந்த சரீரத்தில் உள்ள ஆத்மாவை கண்களால் பார்க்க முடியாது, ஊனக்கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் புத்தி மூலம் புரிந்து கொண்டு உணர முடியும். ஆத்மாதான் கர்மேந்திரியங்கள் மூலமாக வேலை செய்ய வைக்கிறது. ஆத்மா இந்த சரீரத்தில் ராஜாவாக இருக்க வேண்டியது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சரீரத்திற்கு அடிமையாக உள்ளது. அடிமைத்தனத்தில் எங்காவது அமைதி கிடைக்குமா? ஆத்மாவின் சொந்த குணமே சாந்திதான். அதனை தெரியாத அறியாமை என்னும் இருளில் இருப்பதால் சுகமான சாந்தியாக இருக்க வேண்டிய நிலை மாறி திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்ட குழந்தையைப் போல் அப்பா அப்பா என கூறி அழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆத்மாவை ஜோதி ஒளி என்றும் கூறலாம். அணையாத ஒளி என்று ஒளி வடிவம். இதைத்தான் ஆன்மீகவாதிகள் நான் யார் என்ற கேள்விக்கு விடையறிய முயன்றனர். மேலும் கடவுள் ஒரு நாள் பூமிக்கு வருவார் என்றும் கூறினார்.
ஆனால் யாருக்கும் எப்போது வருவார் என்று தெரியாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான சத்தியமான விடையை படைப்பவரான இறைவனே அறிய முடியும். அவர் வந்து நமக்கு கூறினால்தானே நாமும் கூட அறிய முடியும். அதனால் நாமும் அவரை அடைய பக்தி செய்து கொண்டே வந்தோம். பலன் கிடைக்காததால் என்ன காரணம் என்றும் தெரியவில்லை, நிவாரணமும் தெரியவில்லை. அவரை தேடி தேடி மூர்ச்சை அடையும் தருணத்தில் பரம்பொருளே பூமியில் அவதரித்து ஞான சஞ்சீவினி என்ற மூலிகை கொடுக்கிறார். அப்போதுதானே மாயையின் மயக்கத்திலிருந்து முதலில் நாம் நம்மை விடுவித்துக் கொள்வோம். முதலில் நம்மை பற்றி நமக்கு விளக்கம் தந்து பிறகு அவரை பற்றி முழுமையான அறிமுகம் தருகிறார். மேலும் அவர் படைத்த படைப்புகளை பற்றியும் தெளிவாக ராஜயோகத்தின் மூலம் கற்பிக்கவே வந்துள்ளேன் என அவரே கூறுகிறார். அவர் மூலம் காரணமும் நிவாரணமும் கிடைக்கிறது. எனவே தான் இத்தருணம் ஆன்மீகம் என்ற தோட்டத்தில் ஞான தேனை பருகத் துடிக்கும் பல ஜென்ம தாகம் தீர மேற்கொண்டு செல்லலாமா? ஆர்வம், ஊக்கம், உற்சாகம் என்ற ரெக்கைகள் உங்களுக்குள் விரிகின்றதா? வாருங்கள், மேலே செல்வோம். மீண்டும் மலரும். ஓம் சாந்தி.